அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் முதலாம் நாளான பிரதமை அன்று அகில உலகத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் ஒரு குழந்தையைப் போல லீலா வினோதங்களை செய்பவளை பிரம்மன் முதலான தேவர்களை எந்த சக்தி தனது லீலைகளினால் சிருஷ்டிக்கிறதோ அந்த சக்தியை இரண்டு வயது குழந்தையைப் போல அலங்கரித்து குமாரியாக வணங்க வேண்டும். இவ்வாறு வழிபட தரித்திரங்கள் நாசமாகும். முதல் நாள் அன்று நவதுர்க்கையின் முதல் வடிவாக ஷைலபுத்ரி என்ற மலைமகளாக வழிபட வேண்டும். சதிதேவியாக தக்ஷ பிரஜாபதியின் மகளாக பிறந்த அன்னை தக்ஷனின் ஆணவத்தின் காரணமாக தன் உடலை அழித்து கொண்டு பின் பர்வதராஜ புத்திரியாக பார்வதியாக மலையரசன் ஹிமவானின் ஹிமாவதியாக கிரிகன்யாவாக பவானியாக பிறந்த அன்னை நந்தி வாகனத்தில் பவனி வரும் சிவபெருமானின் பத்னியாக வழிபடுகின்றோம். ஷைலபுத்ரியை ஹேமவதி என்றும் அழைக்கின்றோம். பசுமை வர்ணத்தவளாக இயற்கை ரூபிணியாக வணங்குகின்றோம். வந்தே வாஞ்சித லாபாய சந்திரார்த்த கிருத சேகராம் விருஷாரூடாம் சூலதராம் ஷைலபுத்ரீம் யசஸ்வினீம் என்பது ஷைலபுத்ரி துர்காவின் ஸ்துதியாகும். இதன் பொருளானது, பிறை நிலவை முடியில் சூடி நந்தி வாகனமேறி பவனி வரும் திரிசூலதாரி இமவான் மகளாக அவதரித்த ஒப்புயர்வற்ற ஷைலபுத்ரியை என்னுடைய எண்ணங்கள் ஈடேற வணங்குகின்றேன். நவசக்திகளாக அம்பாளை வழிபடும் போது பிரதமை அன்று மகேஸ்வரியாக வழிபடுகின்றோம். இந்த அம்பாள் சிவனின் அம்சம், மகேஸ்வரனின் சக்தியாவாள். அன்னை திரிசூலம், பிறைச்சந்திரன், பாம்பு தரித்து ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி இருப்பவள். அளக்க முடியாத பெரும் சரீரம் உடையவள். சர்வ மங்களம் தருபவள். தர்மத்தின் திருவுருவம். கடின உழைப்பாளிகள் உழைப்பின் முழு பலனை பெற அன்னையின் அருள் அவசியம் வேண்டும். ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத். இந்த தினத்தில் அம்பாளை வழிபட உகந்த மலர் மல்லிகை, நெய்வேத்தியம் வெண்பொங்கல், நிறம் மஞ்சள், கோலம் அரிசி மாவு. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.